இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களில் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் ஏற்பட்டிருக்குதுங்க. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, களத்திர ஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் கேது, சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ராசியில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்ற போகிறாருங்க. மேலும் பதிமூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. அதே போல் பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சு சுகஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. மேலும் பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற போகிறாருங்க. மேலும் இதை பற்றியும் கவலைப்படாமல் திடமான ஒரு முடிவுடன் எந்த ஒரு வேலையும் செய்து முடிக்கக்கூடிய திறமையுடைய துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த முப்பது நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படுங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அதனால் அளவுடன் பேசுவது என்பது நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் உங்களது உடைமைகளை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வேகமான ஒரு போக்கு காணப்படுங்க. சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாப்பு வைக்கும் போதும் எச்சரிக்கையாக இருப்பது என்பது நல்லதுங்க. கிடப்பில் இருந்த கடன்கள் பைசலாகும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வதன் மூலமாக நல்லதொரு விஷயங்கள் பல நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. செய்யும் வேலை பற்றிய மனதில் திருப்தியற்ற ஒரு எண்ணம் என்பது உண்டாகுங்க. அதே போல் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்குங்க. அதனால் கவனமாக கையாள்வது என்பது நல்லது. மேலும் உங்களுடைய பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது என்பது நன்மையை தருங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தங்கள் என்பது அடையும்படியான ஒரு சூழ்நிலைகள் வர காரணம் அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பொருட்களை கவனமாக பார்த்துக்கொள்வது என்பது நல்லதுங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி விடுவது என்பது அதை விட நல்லதொரு விஷயமாகவும் பார்க்கப்படுதுங்க. அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மனம் மகிழ்ச்சி அடையும்படியாக நல்ல விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. தொழில் மாற்றமாக இருக்கும். பழைய பாக்கிகள் என்பது வசூலாவதில் தாமதம் என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மேலும் கொடுக்கல் வாங்குதலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது என்பது நல்லதுங்க. பண வரத்து என்பது அதிகரிக்கும். ப பணி தொடர்பான பயணங்கள் செல்லக்கூடிய நிலைகள் என்பது ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேலிடத்தில் இருப்பவர்கள் இருந்து வந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் என்பது வெளிப்பாடுங்க. அதனால் நீங்கள் அனுசரித்து செல்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுதுங்க. எதிர்பாராத மன வருத்தம் என்பது ஏற்பட்டு நீங்குங்க. மேலும் பதவிகள் பற்றிய கவலைகள் என்பது உண்டாக வாய்ப்பு இருக்குது. நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் என்பது வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவது என்பது நன்மையை தரும் வகையில் இருக்கும். அதனால் கவனமாக அடுத்தவர்களிடம் பழகுவதோ நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுதுன்னு சொல்லப்படுதுங்க. நாம் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் என்னதொரு பதிவு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, துலாம் ராசி என்பர்கள் அனைவருக்குமே அடுத்த முப்பது நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய க சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனேயே வந்து சேருங்க. மேலும் இந்த மாதம் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் கடந்த காலத்தை உங்களை விட்டு விட்டு சென்று விட்டு திரும்பி வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. உறவுகள் என்பது பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் என்பது ஏற்படுத்துவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது அதிகமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிக்கு எந்ததொரு தாங்கு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அதே போல் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முப்பது நாட்களில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறைகள் என்பது ஏற்படலாங்க. இப்படி இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருக்குங்க. ஆனாலுமே நீங்கள் மகிழ்ச்சிகரமாக தான் இருப்பீங்க. மேலும் உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயித்து காட்டுவீங்க. மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு முப்பது நாட்களில் எடுத்ததொரு காரியங்களில் உடனே வெற்றிகரமாக நடந்து முடியுங்க. சில காரியங்களில் தாமதம் என்பது வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுடைய விடாமுயற்சியினுடைய உங்களுக்கு வெற்றி என்பதை தேடித்தருங்க.
பழகும் நண்பர்கள் எடை போட முடியாதுங்க. வெளுத்தது எல்லாமே பால் என்று நம்பி உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. மேலும் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருமே சனிக்கிழமையன்று சனி பகவானை நினைத்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்துமே விலகுங்க. வீண் அலைச்சல்கள் என்பது குறையும், வேலைப்பளு என்பது நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தினங்கள் பதினேழு, பதினெட்டு, அதிர்ஷ்டமான தினங்கள் பதினொன்று, பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பணத்தை முதலீடு செய்திருந்தால் அதன் பலனை நீங்கள் பெறலாங்க. தொழில் சம்பந்தமான பயணங்கள் என்பது சாதகமாக அமையும். தொழில் விரிவாக்க முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. அலுவலக ஊழியர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகள் என்பது கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நீண்ட காலமாக எதிர்பார்த்தபடி இடமாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு என்பது ஏற்படுங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போயிருந்த அல்லது தாமதமாக இருந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக திருமண வாய்ப்பு என்பது ஏற்படக்கூடிய துலாம் ராசி என்பவர்கள் அனைவருக்குமே திருமணம் என்பது நிச்சயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம், கட்டிடம் போன்றவற்றில் உங்களுக்கு தகராறு இருந்தால் செல்வாக்கு மிக்க ஒரு நபருடைய உதவியால் அதை தீர்த்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துலாம் ராசியில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டுமே கவனமாக இருப்பது என்பது நல்லது. அதாவது ஆரோக்கியமான ஒரு உணவுகளை மட்டும் உணவு பழக்கத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. இல்லை என்றால் நீங்கள் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. மாதத்தோட இரண்டாவது பகுதியில் சில நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருப்பது என்பது நல்லதொரு விஷயமாக பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவில் துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்த முப்பது நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பலன்களை அடைய போகிறாங்க என்பதை பற்றி இந்த ஒரு வீடியோ பதிவுகளின் மூலமாக நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருக்கோம். இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூர் அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சக்தி பராசக்தி அல்லது மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க.